Hi guys, welcome to Tractor Tamil YouTube channel.
Channel நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் உங்கள் ஃபோனுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம பார்க்கக்கூடிய டிராக்டரோட name Mahendra Arjun five five D I. இந்த வண்டியோட மாடல்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது மாடல். இந்த வண்டிக்கு ஓனர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் தான், நம்ம வாங்கினா செகண்ட் ஓனர். இந்த வண்டியோட ஹெச்பி ரேஞ்சுன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது ஹெச்பி. இது வந்து டிஎன் முப்பத்தொன்று ரிஜிஸ்ட்ரேஷன். இந்த வண்டியில் கியூபிக் கெப்பாசிட்டின்னு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி ஐம்பத்தி நாலுங்க. இந்த வண்டியில் எவ்வளோ மணி நேரம் ஓடிக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரநூறு ஹவர்ஸ் வந்து ரன் ஆகிக்கு தான் சொல்லிக்கிறாங்க. வண்டி மிக தெளிவான கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லிக்கிறாங்க. டயர் கண்டிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டும் ஒரு ஃபோர்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நல்ல தெளிவான கண்டிஷன் மாதிரி சொல்லியிருக்காங்க. பாதிக்கு பாதி டயர் நல்லா இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. வண்டியில் எந்த விதமான பெயிண்ட் டச்சப் அந்த மாதிரி எதுவும் இல்லாமல் ஒரிஜினல் பெயிண்ட் வந்து அடித்து நல்ல பக்கா கண்டிஷன் இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியில் ஹூக் பெட் வந்து அவைலபிளாக இருக்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இன்ஜின் கீ கிரவுண்ட் இதெல்லாம் வந்து குட் கண்டிஷன் மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஸ்டேரிங் கண்டிஷன் நல்லா இருக்குது. இந்த வண்டி எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய். இந்த ரேட் வந்து ஃபைனல் கிடையாதுங்க, நெகோசியபிள் தான். நீங்கள் நேரில் போய் பார்த்து விலையை அனுசரித்து பேசி அதுக்கப்புறமா வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா kumararettisavati அப்படின்ற இடத்துல லொக்கேட் ஆகிருக்கதா சொல்லிக்கிறாங்க. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஓனர் நம்பர் பின் பண்ணிட்டு போய் செக் அவுட் பண்ணிக்கோங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான செகண்ட் ஹேண்ட் ஃபோர் வீலர்ஸ் ஏதாவது சேலுக்கு இருந்துச்சுன்னா நம்ம சேனல் அப்ரோச் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.